திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி சார்பாக ஒன்பலட்சில் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூற்றி எட்டாவது பிறந்த நம்முடைய முன்னாள் அமைச்சர் திரு ரமணா அவருடைய தலைமையில் எதிர்ச்சியோடு இங்கே நடைபெற்று நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியை நண்பர் அருமிசிவா எழுதரசு ஏற்பாடு செய்திருந்தார்கள் பொதுவாக திமுகவுக்கும் எங்களுக்கு என்ன பெரிய வித்தியாசம்னா திமுகவில் அவங்க தலைவர்கள் பிறந்தநாள் கொண்டாடும் போது பொதுவாகவே வசூல் வேலை நடக்கும் ஆனால் எங்களுடைய தலைவர்களுடைய பிறந்தநாள் விழா அப்படின்னு சொல்லும்போது உணர்வுபூர்வமாக அவரோட சொந்த பணத்தை தான் செலவு பண்ணுவாங்க இதான் வந்து திமுகவுக்கு எங்களுக்கும் வித்தியாசம் கலெக்ஷன் கட்டிங் அதோடு அது வீட்டுக்கு தான் அது ஆனால் இங்கே கலெக்ஷன் கிடையாது கட்டிங்கும் கிடையாது ஒட்டுமத்துவம் பார்த்திங்கன்னா எல்லாம் மக்களுக்காகவே இந்த அடிப்படையில் வந்து உணர்வுபூர்வமாக வந்து கட்சிக்காரர்கள் வந்து அவங்க வந்து சேர நிகழ்ச்சி இன்னைக்கு ஒரு பெரிய அளவுக்கு ஒரு எழுச்சோடு இன்னைக்கு இந்த கூட்டம் நடைபெற்றது என்று தெரிவிச்சுக்கிறேன் இன்றைக்கி சொல்லுங்கப்பா கேள்வி உங்கள் கேள்வியெல்லாம் அதை எப்படி பாக்குறீங்க இந்த ஸ்டாலின் மாணவர் அரசாங்கம் பொறுப்பேற்ற அந்த நாலு வருஷத்துல ஜாதிய வன்கொடுமைகளும் தளர் தூக்கி இருக்கு பொதுவாகவே பார்த்திங்கன்னா காவல்துறைகள் வந்து கையில் கட்டப்பட்டிருக்கு அதே காவல்துறை தான் எங்களுடைய ஆட்சியிலே இருந்தது எங்களுடைய ஆட்சியில் பொதுவாகவே வந்து அம்மா காலத்தில் சரி எடப்பாடியார் காலத்துல தலைவர் காலத்துலேயும் சரி புரிச்சலர் காலத்திலும் சரி பொதுவாகவே வந்து ஒரு ஸ்காட்லாண்ட் யார்டுக்கு நிகராக சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து கம்பீரமாக இருந்தது ஏன்னா வந்து ஆளுங்கட்சி தலையீடு கிடையாது ரெண்டாவது குற்றம் வந்து நடைபெறாமல் பார்த்துக்கிறதும் அப்படியே குற்றம் நடைபெற்றால் விஷயம் கவனிங்க குற்றம் நடைபெறாமல் பார்த்துக்கணும் அப்படியே குற்றம் நடைபெற்றால் விருப்ப வெறுப்பு இல்லாமல் வந்து சட்டத்தை முன்னிறுத்தி உடனடியாக வந்து அவர்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும் உதாரணத்துக்கு சட்ட அமைச்சராக அம்மாவுடைய காலத்தில் இருந்த காலத்தில்னாலாம் ஒரு ப்ராசிக்யூஷன் சைடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏழை நாளில் கூட பார்த்தீங்கன்னா தீர்ப்புலாம் வந்து நாங்கள் வந்து வாங்கி கொடுத்துருக்குறோம் கடுமையான அளவுக்கு வந்து குற்றம் செய்தவர்களுக்கு ஆனால் இப்போது இந்த ஆட்சியில் எப்படின்னா தவறு செய்தவர்களுக்கு வந்து அதாவது வந்து குளிர் ஊட்டு போச்சுன்னு வாங்க இல்லையா அந்த மாதிரி பயம் போயிடுச்சு அடப்போட நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஒன்றிய இருக்கார் நம்ம காப்பாற்றுறதுக்கு நகர இருக்கார் நம்ம காப்பாற்றுறதுக்கு மாவட்ட செயலர் இருக்கார் அதுக்கு மேலே வந்து பாருங்கள் இன்றைக்கி இப்போ யார் அந்த சார்ன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதுவும் இன்றைக்கி வந்து இப்போ ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து இன்னும் இன்னும் இன்வெஸ்டிகேட் பண்ணுது ஸோ நான் அந்த விசாரணைக்குள்ளே போகல அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா பாலியல் வந்து அந்த வன்கொடுமை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக பார்த்திங்கன்னா ஒரு மக்கள் மீது வந்து காவல்துறை மீது வந்து அரசியல் நம்பிக்கை போயிடுச்சு அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து ஜாதிய வன்கொடுமைகள்லாம் இன்றைக்கி தலை தூக்குறதுக்கு அது ஒரு அடிப்படையான விஷயம் ஏன்னா பொதுவாகவே அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கணும் இந்த மாதிரி வந்து ஒரு மத கலவரமோ இல்லை மொழியை வைத்து ஒரு கலவரமோ இல்லை இனக்கலவரமோ செஞ்சால் சிறை தாண்ட அடுத்ததுன்ற மாதிரி எண்ணம் இருக்கணும் ஆனால் அந்த எண்ணம் இப்போ வந்து கிடையாது அது அடிப்படையான விஷயம் அதுக்கு வந்து இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கிறதில்ல அதனால் என்னாச்சுன்னா இப்போ வேங்கவேல் பாருங்கள் உதாரணத்துக்கு பல மாதங்களாவது இன்றைக்கும் ஸ்டாலின் போல் போய் பார்த்தாரா அந்த மக்களுக்கு ஆதரவுட மக்களுக்கு வந்து பல அந்த அந்த ப அந்த பகுதி மக்களுக்கு போய் ஒரு ஏதாவது ஒரு பார்த்து ஆறுதல் சொன்னாரா கிடையாது இன்றைக்கி அதே போல் வந்து போராடுற விவசாயிகள் பருந்தூருக்கு அதையும் போய் பார்க்கல கார்ப்ரேட் அரசாங்கம் அதானிக்கு வந்து அதானிக்கு வந்து சிவப்பு கம்பளம் போட்டு வரவருக்கு இருக்குது ஆனால் விவசாயிகளை பார்த்தீங்கன்னா வஞ்சிக்க தெரியுது இந்த அரசாங்கத்துக்கு அதுதான் இந்த அரசு நிலைப்பாடு அந்த அடுப்பையில் பார்த்தா இப்போ மதுரையில் சிறுநீர் ஒரு இது கொடுக்கப்பட்ட மாணவருடைய அவன் மேலே வந்து சிறுநீர் கிடைக்கிது திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா வந்து வீடு புகுந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து அன்றைக்கி தாக்குதலுக்குள்ளானது இதை மாதிரி அதே போல் வந்து கனிம வளை இது வந்து ஒரு சமூக கா சமூகம் வந்து இயற்கை வந்து காப்பாற்றப்பட வேண்ட அடிப்படையில் வந்து அவர் வந்து போய் பெட்டிஷன் கொடுக்குறாரு பெட்டிஷன் கொடுத்துட்டு வீடியோவும் அப்புறம் அப்புறமேற்ற அவர் கொலை செய்யப்பட்டார் அவர் வந்து சிறுபான்மை பிரிவை சார்ந்தவர் ஆனால் பிரமிகா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெட்டிஷன் கொடுங்க பாதுகாப்பு இல்லை நேற்றுக்கு ஆர்கே நகரில் பார்த்தீங்கன்னா ஒரு இளைஞர் வந்து பெடிஷன் கொடுக்க போய் அவர் ஸ்டேஷன் முன்னாடி போய் டிவி வச்சு கொளுத்திக்கிட்ட ஒரு சூழ்நிலை ஊடகங்கள மனசே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கு அந்த ஏரியதை பார்க்கும்போது அந்த மாதிரி பார்த்தா ஜாதிய வன்கொடுமைகள் இன்றைக்கி தலை தூக்குதான் தான் இன்றைக்கி முழுக்க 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 அரசு தான் இதுக்கு முழு காரணம் ஸோ அரசை புத்தகம் அதை முலையிலே கிளியேறினோம் இந்த அடிப்படையை கூட அது என்ன இல்லை நாடு எக்கெடுக்கிட்டு போனான்னா எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது எவன் செத்தா என்ன ஜாதிய வன்கொடுமை தலை தூக்கினான்னா நமக்கு கலெக்ஷன் கரப்ஷன் கமிஷன் கரப்ஷன் இதானே அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கும்பகர்ண அரசாங்கம் இன்றைக்கி கும்பகர்ண முதலமைச்சர் தான் இன்றைக்கி நாட்டை ஆண்டுகளுக்கு தான் இன்றைக்கி வேதனைகளும் வேதனை

ஆனால் மரபு புத்தகம் பார்த்திங்கன்னா முதல்ல தமிழ் தாய் வாழ்த்து ஒழிக்கப்படணும் இறுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இது இருக்கணும் எது தேசிய கீதம் இப்போது பொதுச் செயலாளர் அன்றைக்கு அவருடைய தலைமையில் அன்றைக்கி வந்து சட்டமன்றத்துக்கு போகிறாங்க அன்றைக்கி எல்லாருமே அதாவது கருப்பு சட்டை போட்டுட்டு அது வெளியில் வரக்கூடாது அன்னைக்கு அப்போ வெளியில் வரக்கூடாது அப்படின்னாக்கா அப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு சந்தேகம் என்னென்னா அப்போ இவங்க குழந்தையாக வந்து ஆளுநரும் அரசு வந்து உடந்தியாக இருந்துட்டு பிரச்சனை வந்து அன்றைக்கி வெளியில் வராமல் இது மட்டுமே பேசுவாங்கன்ற மாதிரி நடத்தப்பட்டதா எனக்கு தெரியாது ஜாமரியன் பராபரம் ஜாமரியன் பராபரம்ன்ற மாதிரி நடத்தப்பட்டதான் தெரியாது ஆனால் நாட்டில் எப்படிப்பட்ட பிரச்சனை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் அது வன்கொடுமைக்கு ஆளான விஷயம் ஏன்னா அது குறித்து அன்றைக்கி எதிர்கட்சியாக பிரதான எதிர்கட்சியாக இருக்க நாங்கள் போய் அன்னைக்கு போகும்போது அந்த செய்தி வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு இது வந்து இந்த காட்சிகள் வந்து அன்றைக்கி வந்து ஊடகங்களில் வருதுனா அப்போ வந்து அதை வந்து எங்கள் செய்தி இருட்டடிப்பு செய்வதற்காக நடத்தப்பட்ட நாடகமும் அப்படின்ற ஒரு சந்தேகமும் மக்கள் மனசில் இருக்குது இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஆளுநர் இன்றைக்கி வந்து சர்டிஃபிகேட் கொடுத்த பார்த்தா அந்த சந்தேகத்தை ஊர்ஜிதப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க அதனால இது யாமரியும் போறா பிறகு சார் நேற்று பாத்தீங்கன்னா சார் தாவேக்கா தலைவர் வந்து பரந்தூர் அந்த போராட்ட குழு சந்திச்சு போயிட்டு எப்படி சார் பாக்குறீங்க இல்லைங்க இப்போ எங்களை பொறுத்தல எங்க நிலைப்பாடு நாங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தலைவர் காலத்தில் சரி அம்மா காலத்தில் சரி எடப்பாடி காலத்தில் சரி பொதுவாகவே மக்களுடைய எண்ணத்திற்கு மாறாக அதாவது மக்களுடைய விருப்பத்துக்கு மாறாக எந்த திட்டமும் கூடாது என்பதான் எங்கள் நிலைப்பாடு மக்கள் அங்கே எதிர்க்கிறாங்க இப்போ மக்களை வந்து எதிர்க்கும் போது அந்த திட்டத்தை வந்து இப்போ உதாரணத்துக்கு இருந்தால் கன்னியாகுமரியில் ஒரு பெரிய அளவுக்கு மீனவர்கள் வந்து இந்த துறைமுகம் வந்து அங்கே கொண்டு வர சொல்ல அன்னைக்கு பிஜேபி அரசாங்க அன்னைக்கு வந்து மத்திய அமைச்சர் ட்ரை பண்ணார் அன்றைக்கி ஆனால் அது வாழ்வாதாரமே போயிடும் மீனவர்களுக்கு அது ஒன்று நாங்கள் என்ன பண்ணோம் சட்டமன்றத்திலேயே சொல்லிட்டோம் இந்த மாதிரி வந்து மக்கள் விருப்பப்படாமல் அந்த திட்டம் கொண்டு வர போகிறது இல்லை அந்த மாதிரி மக்களுடைய அந்த விருப்பம் இருக்கணும் மக்களுடைய கருத்தறியணும் எதிர்கட்சதிகாரம் இருக்கக்கூடாது அதனால் நான் அரசாங்கத்தில் இருக்கேன் உயர்ந்த பகுதியில் நான் நினச்சதுன்னா சட்டன்னு சொல்லக்கூடாது அதில் மக்கள் இருந்து மக்கள் எதிர்த்து தான் விட வேண்டியது தானே அதை வந்து எங்களுக்கு வந்து அதில் வந்து பார்த்தோன்னா பொதுவாக வந்து மக்களுடைய அந்த கருத்தை எங்களுடைய கூட ஒன்று இல்லை அவரை பார்த்தோன்னா தாவையக்காரருடைய தலைவர் அவர் போய் பார்த்துருக்காரு அது ஒரு நல்ல தான் அது அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது இந்த ஆளும் வந்து ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் தான் பதில் சொல்லுவாங்க வேறு என்ன அவர் வந்து மக்கள்கிட்ட க கலந்துரையாடாமல் வேண்டில் வந்து பேசிவிட்டு அதிகமாக ஒன்று பேசினாரு அதிகபட்சம் பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு போனார் அவர் மேலே ஒரு இது இருக்குது அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்லைங்க இப்போது ஒரு தாது கட்சியினுடைய தலைவர் அவர் இந்த கேள்வி வந்து புசி ஆனந்துக்கிட்டு தான் நீங்கள் எழுதினவர் எங்கிட்ட எங்கிட்ட கேட்க ஏன் இவரு இப்படி அவர்கிட்ட கேளுங்க ஏற்கனவே தெளிவான ஏன்னைச்செயல கட்சியினுடைய முடிவை வந்து இதே புரட்சித்தலைவர் மாளிகையில் தலைமை கழகத்துல அறிவிச்சாச்சு அந்த நிலைப்பாடு தான் நான் சொல்ல முடியும் உடனே நீங்க இப்ப உடனே போடாதீங்க அந்த நிலைப்பாடு தான் அந்த நிலைப்பாடு என்ன நிலைப்பாடு நேற்றுமே இன்று இல்லை நாளையும் இல்லை நாளையெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாலும் இல்லை எத்தனை தடவை இதே சொல்வது உங்களுக்கு பரந்தூரில் வந்து தொடர்ந்து மக்கள் வந்து ஆயிரத்து ஆயிரம் நாள் நாள் நெருங்கி போகிறாங்க பரந்தூரில் வந்து விமானத்தில் எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் வந்து ஆயிரம் நாள் கிட்ட நெருங்கி போகிறாங்க அதிமுக நிலைப்பாடு அங்கே வந்து இதுவரை வந்து யாருமே வந்து ஆதரவு தெரிஞ்சு ஆர்ப்பாட்டமோ போயில்ல அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்துகிறத கூட நீங்கள் ஊடகம் செய்தியாளர் தானே நீங்கள் இது செய்தி பார்க்கலையா அங்கே உள்ள மாவட்ட முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் அவர் போலீசார் சார்பில் கட்சியின் சார்பில் தானே போய் பார்த்துருக்காரு அவர் அதனால் அது தப்பு அது அதனால் நாங்களும் போய் பார்த்தோம் எங்கள் கட்சியின் சார்பில் அந்த மாவட்டத்தில் முன்னாள் அமைச்சர் பார்த்துருக்காரு எல்லா நிலவரும் கேட்டிருக்காரு இப்போவும் சொல்கிறேன் எங்கள் நிலைப்பாடை பொறுத்தவரை மக்கள் கருத்தறிஞர் எந்த திட்டமும் கொண்டு வரணும் மக்களுக்கு எதிர்ப்பான எந்த திட்டமும் கொண்டு வரக்கூடாது அந்த வகையில் தான் டெல்டா இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாக்கப்பட்ட மண்டலமாக அன்னைக்கு வந்து அன்றைக்கி வந்து எதோ சதிகார போக்காக அன்றைக்கி வந்து மீ அதே போல் மற்ற இதெல்லாம் கொண்டு வந்தாங்க யார் திமுக ஆட்சியில் ஆனால் அதெல்லாம் வந்து மக்கள் ஏற்றுக்காத விஷயத்தில் நாங்கள் என்ன பண்ணோம் இப்போ புதுச்சாரப்பு துறையில் இன்றைக்கி முதலமைச்சர் காலக்கட்டத்தில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அன்றைக்கி உருவாக்கி இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த திட்டமும் இனிமேல் கொண்டு வர முடியாத நிலைமைக்கு என்ன திமுக அரசு தான் காரணம்

ஊர்வலமாக வந்து திட்டுவாங்க ஆர்ப்பாட்டப்போ நம்மளாம் திட்டுவாங்க கூட்டத்துக்கு அனுமதி கொடுக்காத போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காத ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி கொடுக்காத அது அவருக்கு ஒரு ஃபோபியா அது அந்த ஃபோபியாவை வந்து டாக்டர் தான் குணமா மக்கள் தான் குணப்படுத்தலாம் மக்கள் எப்படி குணப்படுத்துவாங்க அவர் வீட்டுக்கு அமிச்சா அந்த ஃபோபியா சரியாயிடும் நாட்டுக்கு நாங்கள் வரும்போது சரியாயிடும் அந்த ஃபோபியா இன்னைக்கு முதல்வர் ரோட் ஷோ இது ஏ ஏற்கனவே இது வந்து அது ஷூட்டிங் இது போட்டோ ஷூட் அரசாங்கம் தானே இது அதில் என்ன பெரிய அளவுக்கு இது அதனால என்ன ரோட் ஷோ சரி என்ன வந்து இப்போ சர்க்கஸில் நடந்து அந்த க்ளவுன் விஷம் போட்டு என்ன மாதிரி பண்ணாலும் சரி மக்கள் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா அதை ஒரு பெரிய ஒரு கேலி சித்திரமாக கேலி பொருளாக தான் எடுத்துப்பாங்க அதை வந்து சீரியஸாக யாரும் எடுத்துக்க மாட்டாங்க ஏன்னா அதுவும் அவங்களுக்கு வந்து உணர்ந்தாங்களே உணர்லையும் தெரில ஆனால் இதெல்லாம் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நாட்டில் இருக்குது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சந்தி சிரிக்குது பொருள் கலாச்சாரம் பாலியல் வன்கொடுமைகள் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விலைவாசி உயர்ந்து போச்சு இது வாக்கு தேர்தல் வாக்கு நிறையத்தில் எல்லாமே போராடுறாங்க இன்றைக்கி விவசாயம் நெசவாளர் தொழிலாளர் மீனவர்கள் வந்து செத்து செத்து பிழைக்கிறாங்க அவங்க படகு மீட்பில் ரூ இருக்குது நாட்டில் பிரச்சனை இப்போ வந்து ரோட்ஸ் அவசியமா இந்த நீர்வோம் மன்னனுக்கு நான் கேட்குறேன் இந்த நீர்வ மன்னனுக்கு இந்த ரோட்ஸ் அவசியமாக இது போடுங்க ஓகே இதில் அரசு அதிகாரிகளுக்கு திமுக ஆட்சியலுடைய ரெஸ்பான்ஸ்பிலிட்டிங்க இல்லைங்க இப்போ இந்த ஸ்டாலின் மாநரசாங்கத்தில் ஒரு ஒரு இடையமீன் குடும்பம் தான் இன்றைக்கி ஆட்சி பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி வந்து ஒரு சூழ்நிலை இருக்குது இன்றைக்கி இல்லைன்னா ஒரு ஒரு இ அதாவது வந்து இந்திய ஆட்சி பணியில் இருக்கின்ற ஒரு கலெக்டர் அவர்களுக்கே இந்த மாதிரி ஒரு அவமரியாதைனா என்ன அப்போ சாதாரணமாக இருக்கின்ற ஒரு ஒரு சாதாரண அதிகாரிக்கு எப்படிப்பட்ட மரியாதை அவங்க கட்சிக்காரர் கொடுப்பாங்க அந்த கவர்மெண்ட் கொடுக்கும் அதனால் இது தெரிஞ்சுங்க அது அதனால் அவங்கள பொறுத்தவரில் கலெக்டராக இருந்தாலும் இந்த கலெக்டர் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க வெளியில் வந்து அந்த மாதிரி தான் சொல்ல முடியும் அவங்க அவங்க வந்து ஆமாம் ஆமாம் ஏன்னா அவங்க சார் சொன்னாங்கன்னா அவங்க பனிஷ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் பனிஷ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான் போயிடுவாங்க அவங்க அதனால் என்ன பண்ணுவாங்க கலெக்டராக நீடிக்கணும் வேறு இல்லை அவங்க வந்து உண்மைக்கு மாதிரி சொல்லியிருக்காங்க தான் விஷயம் ஓகேவா

அதனால் பார்த்திங்கன்னா வந்து ஒரு கல் பொறுத்தவரில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு உடம்புக்கு நல்ல விஷயந்தான் அது வந்து ஒரு ஃபெர்மெண்டேஷன் தானே நான் பேசிக்கலாக ஒரு கெமிஸ்ட்ரி ஸ்டூடெண்டாக சொல்கிறேன் அது வந்து ஈஸ்ட்டு இந்த ஃபெர்மெண்டேஷன் வாங்க அதாவது பிரேக்கிங் அப் ஆஃப் காம்ப்ளெக்ஸ் ஆர்கானிக் மாரிகூல்ஸ் இன்ட்டு சிம்பிளர் ஆர்கானிக் மாரிகுல்ஸ் தட் இஸ் கால்டு வந்து ஃபெர்மெண்டேஷன் அந்த ஃபெர்மெண்டேஷன் ப்ராசஸில் உருவாகிற அந்த கல் வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது தான் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும் ஓகே டிஐஜி மாதிரி நீட்டுக்கிட்டே போகிறேன்னு ஒரு அரசு அதிகாரி ஒரு அளவாகவும் இல்லை அரசியல் அவரும் வந்து பேசறது இல்லை எப்படி பாக்குறீங்க இல்ல இப்போ என்னை பொறுத்துல என்ன கேட்குறீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா அவரவருக்குன்னு ஒரு கடமை இருக்கு பொறுப்பு இருக்கு அவரோட பொறுப்பு கடமை ஒன்று வந்து அவரோடு செயல்பட்டா நல்லது இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அதனால எல்லாருக்கும் பிரச்சனை தான் ஓகே